கண்களில் காந்தத்தை தொட்டு வைக்கிறாய், சிரிப்பின் சாயலை விட்டு வைக்கிறாய். நீ பார்க்கும் பார்வைகள் பாடலாய் மாறும், வாசிக்கும் வரிகள் கவிதையாய் மாறும்.
நீ பிறந்ததும் என் பார்வையில்.
புதிதாய் ஒரு வாழ்க்கை. எப்போதும் நீ பேசுவதில்லை, உன் இதழ்கள் மட்டும் நகைகள் வீசும். நான் வெறுமை படிக்கிறேன், நீ பசுமை போல பரவி மௌனத்தில் என்னை வாசிக்கிறாய். மழையைப் போல் துளியாக, காற்றைப் போல் மெல்லிசையாக நீ வந்த பின் எனக்குள் தங்கிவிட்டது வசந்தம். சில வாசல்கள் திறக்காமல் திறந்த கதவாய் வந்தாய், சிறந்த உறவை தந்தாய். நீ வராத நாட்களில் உன் நினைவை மட்டும் தந்து போகும் வானம். பகல் நீ, இரவும் நீ, உணர்வுகள் அனைத்தும் நீ. நான் சுமந்த துக்கங்கள் உன்னால் துரத்தப்படுகின்றன. சிரிப்பை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி நாள் முழுவதும் புன்னகைகளாக தூவி வைத்திருக்கிறாய். சிரித்து விட்டால் காதல் உறுதியாகிவிடும், முறைத்து விட்டால் நேசம் உடைந்துவிடும். முறைத்து விடாதே, சிரிக்க கூட வேண்டாம். சில்லறைகளாக சிறுநகையை சிதற விடு போதும். வாழ்வை சிதற விடாமல் வைத்துக் கொள்கிறேன்.